எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பதினோராம் இட ராகு, இப்போ பதினோராம் இடத்தில் ராகு இருந்தால் யோகம் செய்யுமா? இப்போ பொதுவாக வந்து பழைய புக்குலாம், பழைய ஒரு ஆயிரம் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதின புக்குலாம் கேட்டிங்கன்னா, இந்த ராகு வந்து மூணு ஆறு பதினொன்று இருந்தால் யோகம். அது மாதிரி மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இந்த இடத்துல இருந்தால் யோகம் அப்படிங்கிறதோட நிறுத்திட்டு போயிடுவாங்க. இப்போ இது வந்து நடக்கலை அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். ஒரு உதாரண ஜாதகத்தோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக நம்ம வந்து எதையும் ரிசர்ச் பண்ணால் தான் சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கிது. அதுவும் இந்த ராகு கேது போய் சில நேரங்களில் ரொம்ப ரிசர்ச் பண்ணால் தான் ராகு திசையும் கேது திசையும் என்ன பண்ணும். ஏன்னா ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரியே ஒருத்தர் இப்போ சாரம்னு சொன்னார்னா இன்னொருத்தருக்கு நல்ல சாரத்தில் இருந்து யோகம் பண்ண மாட்டேங்குது. இன்னொருக்கு பார்க்குற கிரகத்தான் செய்யும் அப்படின்னு சொன்னோம்னா நல்ல கிரகம் தான் பார்க்குது, ஆனால் அவருக்கும் யோகம் பண்ணலை. ஆக இந்த ராகு வந்து நம்ம ரிசர்ச்சுக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சாதான் ராகு என்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த எல்லா அமைப்புகளும் நல்லா இருக்கிறவங்களுக்கு நம்ம விட்டுருவோம், அவங்களுக்கு பிரமாதமாக இருக்கும், அதில் சந்தேகமாக இல்லை. ஏன் நான் வந்து இப்போ முப்பது வருடமாக ரிசர்ச் பண்ண அளவுக்கு இந்த கலியுகத்தில் ராகு திசை நடக்கிறவங்க அதிகமாக நன்மையான பலன்களை அனுபவிக்கிறாங்க. அதாவது நான் சொல்கிறது இந்த வசதி வாய்ப்புகள், காசு பணம், ஒரு லக்ஸரியான வாழ்க்கையை அனுபவிக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ராகு நன்மையை பண்ணுது. அது பொதுவாக அதாவது பெரிய நன்மையான அமைப்பில் ராகு இல்லைன்னா கூட கண்டிப்பாக அவங்க ஓரளவுக்கு நல்ல லைஃப்பை தான் ஓட்டுறாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பதினோராம் இட ராகு ந நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பதினோராம் இடத்துல ராகு இருந்தால் நீங்கள் பழைய ஏட்டில் எடுத்து படிச்சிங்கன்னா அந்த பாடல்களில் நான் சொன்ன அந்த மேலே ஐந்து ராசியிலையும் இந்த மூணு ஆறு ப பதினொன்னுலையும் இருந்துச்சுன்னா அவங்க வந்து பெரிய கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அனுபவத்தில் அது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ ஒரு ஜாதகத்தை நான் சொல்கிறேன். அவர் வந்து கன்னியா லக்னம், சிம்ம ராசி, மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அவருக்கு வந்து பதினோராம் இடத்துல ராகு இருக்கார். கூட வந்து ரெண்டு ஒன்பதுக்குரிய சுக்கிரன் சேர்ந்திருக்கார்.
இப்போ இது என்ன நம்ம பொதுவாக சொல்லணும்னா, இப்போ வந்து பதினொன்றில் இருக்கார் ஒரு பாயிண்ட் ஓகே, கடகத்தில் இருக்கார், அப்போ சூப் அது சுக்கிரனோட வேற சேர்ந்து இருக்கார், அப்போ அவர் பெரிய கோடீஸ்வரனாக இருக்கணும். ஆனால் அப்படி அந்த தசை அவருக்கு வந்து கோடீஸ்வரனாலாம் ஆக்கலை, ஏதோ அவர் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. வந்து இந்த ராகு வந்து சில இல்லீகலான விஷயங்களில் தான் அவருக்கு காசை கொடுத்தார், அது நம்ம வந்து ஒத்துக்கணும். ஏன்னா ராகு எப்போவுமே லீகலாக கொடுக்க மாட்டார், இல்லீகலான விஷயங்களில் தான் ஒரு பணத்தை கொடுப்பார், வசதி வாய்ப்புகளை கொடுப்பாருங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியுது. அது நடைமுறையில் அதெல்லாம் நினை அப்படி தான் இருக்குது, அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இவருக்கு இந்த அமைப்பு ஏன் இப்போ வந்து பதினொன்றில் இருந்தும் கடகத்தில் இருந்தும் சுக்கிரனோட சேர்ந்து இருந்தும் ஏன் யோகம் செய்யலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு அவருக்கு வந்து கடகத்தில் இருந்து கடகாதிபதி வந்து சந்திரன் வந்து போய் எங்கே இருந்தாருன்னா பன்னெண்டில் போய் மறைஞ்சிட்டார். அதிகமாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நான் ரிசர்ச் பண்ண அளவு ராகு வந்து இருந்த அதிபதி ஆட்சி உச்சம் ஒரு கேந்திரத்தில் இருந்துச்சுன்னா, குரு பார்வையில் ஒரு நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா, சுபகிரக பார்வை சுபகிரக சேர்க்கையில் இருந்துச்சுன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ராகு ஒரு அளவுக்கு நன்மையை செய்யுது. இது என்னுடைய கருத்து. ரெண்டாவது, இவருக்கு ஐந்தாம் இடத்தில் சனி, ஐந்தாம் இடத்தில் கேதுவோட சனி இருந்து சனி ஏழாம் பார்வையாக ராகுவை பார்த்துட்டார். ஆக இந்த ரெண்டு அமைப்பும் என்ன ஆகி போச்சுன்னா, அவருக்கு ஒரு மிஞ்சி போனால் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் அந்த யோகம்னு நான் சொல்லுவேன். அவர் ராகு திசையை முடிக்க போகிறார், அது வேறு விஷயம். ஏன்னா ஆனால் எந்த கெடுதல்கள் எதுவும் செய்யலை, அதை நான் வந்து சொல்கிறேன். ஆனால் பெரிய யோகங்களை அவருக்கு கொடுக்கவே இல்லை. ஒரு காரு, பங்களா எதுவுமே கொடுக்கல, ஒரு ஆவரேஜ் லைஃப் தான் இருந்தது. இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லுவோம், அவங்க ஜாதகம் இருக்குது, ரெண்டாம் இடம் ஒன்பதாம் இடம் லக்னாதிபதி, லக்னாதிபதி அவருக்கு வந்து பத்துல சூரியனோட சேர்ந்து போய் அஸ்தமனம் ஆகி போயிட்டாரு, அதுவும் ஒரு காரணம். இப்போ அப்படியே சார அமைப்புகளில் வந்துட்டோம்னா அங்கே வந்து ஆயிலிய நட்சத்திரம் புதன் சாரம், புதன் வந்து ஒரு பத்தில் இருந்தது. இருந்தாலும் அந்த தொழில் அமைப்புகள்லாம் அவருக்கு வந்து பெரிய யோகங்களை கொடுக்கவே இல்லை. இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராகு மட்டும் இந்த மூணு ஆறு பதினொன்று அப்படிங்கிறதும் நம்ம அனுபவத்துக்கு ஒத்து வரல. அதனால நீங்கள் எனக்கு பதினொன்றில் சூப்பர் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. மூணு ஆறு பத்து பதினொன்று இருந்தாவே யோகம். அது மாதிரி மேலே சொன்ன ஐந்து ராசிகளில் இருந்தால் யோகம், அந்த பாயிண்ட்டும் வந்து சரியா இல்லை. ஏன்னா நிறையா பேத்துக்கு மேஷத்தில் ராகு இருக்குது, நான் சொன்ன ஐந்து இடத்துல ராகு இருந்து திசையை நடத்தி ஒன்றும் பெருசாக யோகம் பண்ணதாக நான் பார்க்கவே இல்லை. ஆக ஒரு வரியில் நீங்களாக வந்து எனக்கு மூணில் இருக்குது, ஆறில் இருக்குது, பதினொன்றில் இருக்குது, ராகு திசை வரப்போம் கோடீஸ்வரன் ஆகிடுவோம் அப்படிங்கிறது கற்பனை கோட்டை கட்டாதீங்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இவ்வளோ அமைப்புகளும் நம்ம பார்த்துட்டு தான் அந்த ராகு ஏன் என்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுமே ஒழிய ஒரே வரியில். ஏன்னா நிறைய பேர் அப்படி கேட்குறாங்க. ஏன் இப்போ நான் என் கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு பதினொன்றில் இருக்குது, அடுத்து வரப்போகிற ராகு திசையில் நான் கோடியில் பிறழுவேனா அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன் அனுபவ ரீதியாக பார்க்குறப்ப. இப்போ இந்த ஜாதகத்தில் பதினொன்றில் இருந்து இவ்வளோ அமைப்புகள் இருந்தும் மூணு விஷயங்கள் ஓகே ஆகியும் அவர் ஒன்றும் பெரிய கொடி கட்டியெல்லாம் பிறக்கலை, அப்படியே ஏதோ அந்த இது செலவு பண்ணார் அப்படி தான் இருந்தாரே தவிர அவர்கிட்ட இப்போ பேங்க் பேலன்ஸ் கூட இல்லை, அப்படிதான் சொந்த வீடு கிடையாது, கார் இல்லை. இது இதுக்கு காரணங்கள் அப்படிங்கிறதே நம்ம அந்த இடத்துல மைனஸ் பாயிண்ட் வந்து இருந்த அதிபதி சந்திரன் பன்னெண்டில் மறைஞ்சிட்டாரு. அந்த ராகு சுக்கிரனை சனி ஏழாம் பார்வையாக பார்த்தனால தான் அவருக்கு இந்த அமைப்பு வந்து சரியாக அந்த பதினொன்றில் இருந்தும் சுக்கிரனோட சேர்ந்திருந்தும் பெரிய யோகங்களை கொடுக்கல. ஆக இந்த அளவுகோல் அப்படிங்கிறதை வந்து எனக்கு தெரிந்து நிர்ணயம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படிங்கிறதை வேணால் சொல்லலாம். நான் பல கோடிகளை சம்பாதிப்பேனா அப்படிங்கிற அளவுகோல் ஜோதிடத்தில் இல்லவே இல்லை. இது என்னுடைய கருத்து. நான் நிறைய பேர்த்திட்ட அதை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நான் உங்களுக்கு ஒரு இப்போ உங்களுக்கு அடுத்தது இப்போ குருதசை ஓடிக்கிட்டு இருக்கவங்களாம் என்ன நினைப்பீங்க? இப்போ நமக்கு ராகு அருமையாக உட்காந்துருக்கிறாரு, நம்ம கோடியில் பொருளை போகிறோம் அப்படின்னு நீங்கள் கற்பனை கோட்டை கட்டினீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நடக்குமா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஜாதகம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால இந்த பொதுவாக சொல்கிற பலன்களை எப்பவும் நீங்கள் நம்பி ஒரு கற்பனை கோட்டை கட்டிக்கிட்டு இருக்காதீங்க. இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணாதான் ராகு உங்களுக்கு யோகம் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா. ஏன்னா பன்னெண்டில் ராகு இருந்து கூட கோடி சொன்ன ஆளுகளை நான் பார்த்துருக்கேன். அதனால் ஒரு வரியில் கிடையாது. இந்த ராகுக்கு மட்டும் பன்னெண்டு கட்டங்களில் எங்கு இருந்தாலும் யோகம் செய்யும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அவர் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுமே தவிர ஒன்றில் இருக்கார், ரெண்டில் இருக்கார், எட்டில் இருக்கார், அது அந்த விஷயங்களை நம்ம பார்க்க தேவையில்லைங்கிறது என்னுடைய கருத்து. அது மாதிரி இந்த நாகதோஷத்தை பற்றி பயப்படணும் அப்படிங்கிறது தேவையில்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் கெடுதல் பண்ணுமாங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னொரு விஷயம் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த அளவுகோல்ங்கிறது ஜோதிடத்தை தாண்டின சில விஷயங்களாக இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அந்த பாவம் புண்ணியம் கர்மான்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதனுடைய தாக்கம் இருக்குது. இந்த ஒரே ஒரே ஜாதகம் நான் அதையும் ரிசர்ச் பண்ணியிருக்கேன். ஒருத்தர் கோடியில் புரள்றாரு, எல்லாம் அந்த ராகுவை வச்சுக்கிட்டே நான் சொல்லுவேன். ராகுன்னு நான் சொல்லலை, ஒன்பது கிரக திசைகளையும் நான் சொல்லுவேன். அதே மாதிரி எல்லா யோகங்களும் இருக்குது. ஆனால் அவர் கோடியில் புரளலை, ஆனால் கெடுதல் பண்ணலை. அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம மிஞ்சி போனால் நம்மள்கிட்ட வர ஜாதகத்தை தான் நம்ம ரிசர்ச் பண்ண முடியும். எல்லா ஜாதகத்தையும் எந்த ஜோதிடராலும் ரிசர்ச் பண்ண முடியாது. அவ்வளோ ஜாதகத்தையும் அவங்களால பார்க்கவும் முடியாது. அதான் உண்மை.
அதனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லைன் கிடையவே கிடையாது. அதை நம்ம ரிசர்ச் பண்ணாமல் நம்ம பெரிய கற்பனை கோட்டை கட்டிக்கிட்டு சில வேலைகளை அவங்களா பார்த்து அவங்களா செஞ்சுக்கிறாங்க. அது சில நேரங்களில் நஷ்டத்தை கொடுக்குது. அதனால் ராகுவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக ரிசர்ச் பண்ணால் தான் அது என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஆக பதினோராம் இடத்தில் ராகு இருந்தாலும் பெரிய யோகங்களை செய்வதில்லைங்கிறது என்னுடைய கருத்து. என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னா யூடியூபை எஸ்ஏஆர்ஏஎன்ஐ சாரணி, ஃபேஸ்புக்கை எஸ்ஆர்ஐ ஸ்ரீன்னு சர்ச் பண்ணிங்கன்னா சாரணி ஸ்ரீ அஸ்ட்ராலஜி டிவின்னு வரும். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இல்லை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து பேஜ் வச்சுருக்கேன். போய் சர்ச் பண்ணி பாருங்கள். சி வி ஆனந்தன் ஜோதிடர்னு போட்டிங்கன்னா வரும், மூகாம்பிகை ஜோதிடர்னு போட்டிங்கனாலும் வரும். நீங்கள் ஆன்லைன் மூலியமாக ஜாதகம் பார்க்கணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய WhatsApp number nine eight six five one five eight three five five. மற்றொரு நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.